ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Tvk கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் தற்பொழுது ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது மற்ற கட்சிகளுக்கு பெரும் பதட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குது. அதாவது பத்து பேர் கொண்ட குழுவை தற்பொழுது விஜய் சார் அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன ஒரு ரீசன், யார் யார் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, விஜய் சார் அந்த ஒரு அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் நடைபெற உள்ள சட்டமன்ற பொது தேர்தலை முன்னிட்டு மாநில, மாவட்டம் மற்றும் தொகுதி அளவிலான தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்ள பின்வரும் முறையில் தேர்தல் பிரச்சார குழு அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த பத்து பேர் கொண்ட குழு யார் யார் அப்படின்னா, ஆனந்த் சார், ஆதவ் அர்ஜுனா அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், பார்த்திபன், ராஜ்குமார், விஜய் தாமு, செல்வம், பிச்சை ரத்தினம் கரிகாலன், செரவு மைதீன், கேத்தரின் பாண்டியன். இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஆலோசனை கூட்டங்கள், பிரச்சார கூட்டங்கள் உள்ளிட்டவற்றை நடத்துவது தொடர்பான பணிகளை மேற்கொள்ள போறாங்க. ஸோ ஜனநாயகன் திரைப்படத்தோட பிரச்சனைகள் ஒருபுறம் இருந்தாலும் கட்சிகளின் பணிகளை விஜய் சார் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றி வராங்க. ஸோ இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயுமே கூடிய விரைவில் பிரச்சார கூட்டங்கள் நடைபெற போகுது. இதற்கு பிறகு இன்னும் அரசியல் சூடுபிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.